இந்த வதந்தி பரப்புவோர் சங்கத்தின் வாயிலேயே ஒரு மிதி மிதிச்சிருக்கிறாரு Vijay. அப்படி என்ன அப்படின்னா, அண்மை காலமாக Vijay குறித்தும் தவெக குறித்தும் வர்ற செய்திகளை சோசியல் மீடியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். Vijay வந்து இந்த தேர்தலை புறக்கணிக்க போகிறாரு, இந்த தேர்தலில் Vijay நிற்க போகிறதே கிடையாது அப்படின்னு கொஞ்ச நாளாக ஒரு தகவலை கிளப்பி விட்டாங்க. அது ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கு சோசியல் மீடியாவில். Vijay வந்து ஒரு புறம் கொஞ்சம் அமைதியாக இருக்கார். அவர் வந்து வெளியில் வரலை, மாநாடு எப்போ, மீட்டிங் எப்போ, பரப்புரை எப்போ அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. விஜய்க்கு அடுத்த நிலையில் இருக்கிற Aadhav arjuna, செங்கோட்டையன், அருண்ராஜ், புத ஒரு புதுவை ஆனந்த் இவங்க எல்லாமே வந்து அங்கங்கே மீட்டிங் போட்டு சந்திச்சுட்டு இருக்காங்க, மக்களை சந்திச்சுட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்த வதந்தியை வந்து இவங்க நிறுத்துறதா இல்லை. அவர் வந்து இந்த தேர்தலில் போட்டியிட மாட்டார், அவருக்கு வந்து பிஜேபி ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுக்குது, சிபிஐ வந்து பிஜேபிக்கு கொடுக்குற அழுத்தத்தின் காரணமாக அவர் இந்த தேர்தலை புறக்கணிச்சிட்டு அமைதியாக வேடிக்கை பார்ப்பார் அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க வந்து தொடர்ந்து செய்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. அது யார் பரப்புகிறாங்கன்னு நம்ம சொல்ல தேவையில்லை. ஒரு ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் தேர்தலில் போட்டியிடலாம். அவங்களுக்கு மக்கள் என்ன ஆதரவு கொடுக்குறாங்க, மக்கள் அவங்கள மனதில் எந்த இடத்தில் வச்சுருக்கிறாங்கங்கிறத பொறுத்து தான் அவங்களுடைய எதிர்கால வளர்ச்சி வளர்ச்சி. ஸோ அப்படி இருக்கும் பொழுது Vijay வந்து சொல்லாத ஒரு விஷயத்தை, Vijay நினைக்காத ஒரு விஷயத்தை இவங்களே உட்காந்து கிரியேட் பண்ணி வெளியில் செய்தியாக பரப்பும் பொழுது Vijay இதற்கு ஒரு பதில் சொல்ல மாட்டாரா அப்படின்லாம் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நல்ல வேளையாக அவர் என்டிடிவியை சந்தித்து அவருடைய கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறாரு. ஆக்சுவலாக அந்த என்டிடிவி அந்த செய்தி குழு வந்து அதை ஒரு வீடியோவாக போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக விஜயை அவங்க சந்தித்ததை வீடியோவாக வெளியிடலை, வெளியிடுவாங்களான்னு தெரியல. ஏன்னா அது அநேகமாக வீடியோ பேட்டியாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. Vijay வந்து அதை விரும்பலை அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஆனால் அவர்களோடு நீண்ட நேரம் செலவழித்து தன்னுடைய அரசியல் வியூகம் தொடர்பாகவும் தன்னுடைய அரசியல் நிலைப்பாடு தொடர்பாகவும் நிறையா பேசியிருக்காரு. விஜயை பார்த்துட்டு வந்த அந்த நிருபர் குழு அவங்க வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகி பயங்கரமாக பேசுகிறாங்க. அதில் விஜயை பற்றி அவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு ரசிக மனப்பான்மையோட இவங்க போய் விஜயை சந்தித்த மாதிரி இருக்குது. ஏன்னா எவ்வளவோ தலைவர்களை பேட்டி எடுத்த குழு தான் அது. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை கூட அவங்க பேட்டி எடுத்திருக்காங்க. ஆனாலும் விஜயை சந்தித்ததே வந்து அவங்க அவ்வளவு மகிழ்ச்சியாகவும் ரொம்ப ஆனந்தமாகவும் அவங்க சொல்கிறத கேட்கும் பொழுது அந்த சந்திப்பில் அவங்க எவ்வளோ நேரம் பேசியிருப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால் யூகிக்க முடியுது. நிறைய நேரம் அவர் செலவு பண்ணதாக அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதற்கப்புறம் வந்து அந்த சந்திப்பின் போது Vijay என்னெல்லாம் தங்களிடம் பகிர்ந்து கொண்டாருங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க.
விஜயோடு இருந்த ஃபோட்டோவையும் அவங்க பகிர்ந்திருக்காங்க. ஏன்னா அவங்க சும்மா சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்கல்ல, அப்போ விஜயோட அவங்க எடுத்துக்கொண்ட புகைப்படத்தையும் பகிரணும்ல. ஸோ அதை வந்து அவங்க பகிர்ந்திருக்காங்க. இதில் வந்து அங்கே போயிருந்த பெண் நிருபர் வசுதா ராஜகோபால் அவங்க வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து விஜயை பற்றி அவ்வளோ பிரமாதமாக அவங்க சொல்கிறாங்க. நல்ல மனிதர், ரொம்ப துணிச்சலானவர், நிறைய விஷயங்களை அவருங்க தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு, வர்ற தேர்தலில் அவர் தான் வந்து எக்ஸ்பேக்டராக இருக்க போகிறாரு அப்படிங்கிற அளவுக்கு அவங்க தனியாக ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாங்க. இது இல்லாமல் Vijay வந்து அவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னா, நான் வந்து முப்பத்தி மூணு வருஷம் திரைத்துறையில் இருந்துட்டு இங்கே வந்த பிறகு நான் வந்து ஏதோ உடனடியாக ஒரு முடிவு எடுத்துட்டுலாம் வரல, நிறைய ஆழ்ந்து யோசித்து அப்படி தான் இந்த இடத்த நான் அடைஞ்சிருக்கேன். இப்போ நான் சினிமாவை விட்டு வந்துட்டாலும் அரசியல் தான் என்னுடைய எதிர்காலம், என்னுடைய முழு எதிர்காலமே அரசியல் தான். இந்த Karur சம்பவம் குறித்து அவர்கிட்ட அவங்க பேசியிருக்காங்க. அப்போ அந்த நாற்பத்தோரு உயிர்கள் பலியானதை குறித்து அவர் ரொம்ப கவலைப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, அந்த துயரத்திலிருந்து என்னால் மீளவே முடியல அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்கள்ட்ட அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் Vijay குறித்து நிறைய இங்கே சொல்லப்படுகிற ஒரே விஷயம் என்னென்னா, அவர் பேச மாட்டேங்கிறாரு, மௌனமாக இருக்கார், மௌனமாக இருக்கார் அப்படிங்கிறது தான். அதற்கும் வந்து அவர் ஒரு பதிலை சொல்கிறார். நான் என்னுடைய மௌனம் வந்து இங்கே வலிமையற்றதாக பார்க்கப்படுது அப்படிலாம் கிடையாது, என் மௌனம் மிக வலிமையானது. அந்த மௌனத்தை வந்து ஒரு செயலற்ற தன்மையெல்லாம் நீங்கள் நினச்சிக்காதீங்க அப்படிங்கிறதையும் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக அவர் சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்பொழுது என்னென்னா, அரசியலிலிருந்து தான் பின்வாங்க போவதில்லைங்கிறதுல அவர் உறுதியாக இருக்கார். அப்புறம் jananayagan பிரச்சனையை போய் கேட்காம திரும்பி வர முடியுமா? இவ்வளோ பெரிய என்டிடிவி குழு அங்கே போய் எவ்வளோ அரசியல் பேசினாலும் அரசியலோடு பின்னி பிணைந்த அந்த jananayagan குறித்து பேசாமல் இருக்க முடியாதுல்ல. அப்போ jananayagan குறித்தும் கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. அப்போ அவர் சொன்னது என்னென்னா, இந்த jananayagan படத்திற்கு இவ்வளவு இடையூறு வருங்கிறத நான் ஏற்கனவே எதிர்பார்த்தது தான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நாமும் தொடர்ந்து அதை தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அவர் வந்து இதை ஏன் கடைசி படமாக அறிவித்தார், தொடர்ந்து அவர் படங்களில் நடிக்காமல் போவதற்கு காரணம் என்னங்கிறதெல்லாம் நம்ம நிறைய முறை அலசியிருக்கோம். அப்போ நான் சொன்னது என்னென்னா, அந்த படத்திற்கு தொடர்ந்து இடையூறை கொடுப்பாங்க, அது ஒரு தயாரிப்பாளருக்கு பெரிய பாதிப்பு கொடுக்கும். அப்போ நாம் முழு நேர அரசியல்வாதியாக மாறுறது தான் சரி, நம்மால் ஒரு தயாரிப்பாளர் பாதிக்கவே கூடாது அப்படிங்கிறதுனால தான் அவர் இந்த jananayagan முடிகிற வரைக்கும் ஒரு தீவிர அரசியலை கையில் எடுக்காமல் இருந்தாருங்கிறத நம்ம நிறைய முறை சொல்லியிருக்கோம். அதை தான் இந்த பேட்டியில் விஜயும் சொல்லியிருக்காரு. என்னால் ஒரு தயாரிப்பாளர் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போது jananayagan படத்தினுடைய தயாரிப்பாளர் இப்படி சஃபர் ஆகியிருப்பது தனக்கு பெரிய கவலையை ஏற்படுத்தியிருக்கிறதாகவும் அவர் சொல்கிறாரு. ஆக மொத்தம் வந்து இந்த வதந்தி பரப்புவோர்களுக்கு ஒரு சரியான பதிலடியாக இந்த பேட்டி வந்திருக்கு. ஆக்சுவலாக இவங்க அந்த jananayagan குறித்தும் நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. என்னென்னா, இந்த jananayagan விஷயத்தில் பிஜேபி வந்து இவருக்கு ஏதோ ஒரு அழுத்தம் கொடுப்பது மாதிரி ஒரு நாடகம் இங்கே நடந்துகிட்டு இருக்கு, அதன் மூலம் மக்கள் மத்தியில் ஒரு சிம்பத்தி அவர் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாரு, அதற்காக பேசி வைத்து கொண்டு நடக்கிற நாடகம் தான் இது அப்படின்லாம் பல பேர் இங்கே சோசியல் மீடியாவில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அவர் வந்து உண்மையை உடைச்சிருக்கிறாரு. தயாரிப்பாளர் ரொம்ப சஃபர் ஆகிருக்கிறாரு, எனக்கு ஒரு பெரிய கவலை அளிக்குது அப்படின்லாம் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்போ இந்த பேட்டியை இவர்கள் சொல்வதை வைத்து பார்க்கும் பொழுது நமக்கு வந்து நிறைய சிக்கல்களில் Vijay இருக்கார். அந்த சிக்கல்கள் குறித்து அவர் ஒருபோதும் கவலைப்படவும் இல்லை, மனம் தயங்கவும் இல்லை, ரொம்ப தைரியமாக இருக்கார். அப்புறம் எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமானது என்னென்னா, நீங்கள் இந்த தேர்தலில் கிங் மேக்கராக இருப்பீங்களான்னு கேட்டிருக்காங்க. இப்போ இவ்வளோ பெரிய கூட்டத்தை அவங்க பார்க்குறாங்க, அப்போ நீங்கள் கிங் ஆவீங்களான்னு தானே கேட்கணும். நீங்கள் கிங் மேக்கர் ஆவீங்களான்னா அவர் என்ன கருப்பையா மூவ் பண்ணாரா, வேற ஒருத்தரை வந்து சிஎம் ஆக்கிட்டு வீட்டில் அவர் உட்காந்துருக்கிறதுக்கு? ஸோ அதனால் அவர்கிட்ட வந்து அப்படி ஒரு கேள்வியை கேட்கும்போது அவர் சொல்லியிருக்கிறார், நான் வந்து கிங் மேக்கராக இருப்பதில் எனக்கு விருப்பம் கிடையாது, நான் கிங்காக மாறுவதற்கு தான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன், வர்ற கூட்டம்லாம் பார்த்தீங்களான்னு வேற அவங்கள்ட்ட அவர் கேட்குறாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த சந்திப்பில் நிறைய சுவாரஸ்யமான கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. வழக்கம் போல் நமக்கு ஒரு நெருடல் இருக்குது. என்னென்னா, இங்கே ஏராளமான தமிழ் ஊடகங்கள் இருக்குது. முக்கியமாக இங்கே அசோகவர்ஷினி மாதிரியும் கார்த்திகை செல்வன் மாதிரியும் நிறைய நிறைய பேர் இங்கே இருக்காங்க. ஸோ அவங்க வந்து நடுநிலையான ஒரு பேட்டியை எடுங்க, ஒரு சார்பு நிலை எடுக்காமல் இந்த பேட்டி இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு உட்காந்தா ரொம்ப அழகாக அந்த பேட்டியை அவங்க எடுத்துருவாங்க. ஆனாலும் தமிழ் ஊடகங்களை அவர் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ஆங்கில ஊடகங்களை நோக்கி போனது வந்து ஒரு சின்ன வருத்தம் தான் நமக்கு. ஏன்னா அஜித் என்ன தவறை செய்தாரோ அதை தான் விஜயும் இன்னைக்கு செஞ்சுருக்கிறார். அஜித்தை பார்த்தீங்கன்னா பல வருஷமாக பேட்டியே கொடுக்காத ஒருத்தர், அப்படி வந்து மும்பை பக்கம், மகாராஷ்டிரா பக்கம், Delhi பக்கம் அப்படின்லாம் அவர் ஒதுங்கின பிறகு அது ரேஸுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை, அரசியல் ரீதியாக வாங்க போகிறாரு. ரேஸுக்காக போகிறவர்கிட்ட அங்கே இருக்கிற ஆங்கில ஊடகங்கள் வந்து பேசும்போது உடனடியாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ தமிழ் ஊடகங்கள் வளர்த்து விட்ட தமிழ் ஊடகங்களை ஏன் இவங்க வந்து ஒரு ரெண்டாம் பட்சமாக நினைக்கிறாங்கங்கிறது நமக்கு புரியல. விஜயும் அப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டாரேங்கிற வருத்தம் எனக்கு கட்டாயமாக உண்டு. ஆனால் நாட்கள் இன்னும் இருக்குது. இப்போ அஜித் மாதிரி விஜய்ன்னு நம்ம ஒரே அடியாக முடிவெடுத்துட முடியாது. இங்கே அரசியல் களம் வந்து தமிழகத்தில் தான், இது வந்து Delhi யிலேயோ வேறு மாநிலங்கள்லேயோ இல்லை. அப்போ இங்கே இருக்கிற பாமர மக்களையும் நீங்கள் சென்றடையணும்னா தமிழில் பேசுவது தான் சரியாக இருக்கும். அப்போ நிச்சயமாக இங்கே இருக்கிற ஒரு நல்ல ஊடகவியலாளரை தேர்ந்தெடுத்து அவருக்கு வந்து Vijay அந்த பேட்டியை கொடுப்பாருன்னு நான் முழு மனதோட நம்புகிறேன். இப்போ வந்து இது வந்து ஆங்கிலத்தில் மிக முக்கியமான ஒரு ஊடகமாக இருக்குது. என்டிடிவிங்கிறது இந்தியா முழுக்க ஒரு புகழ்பெற்ற ஊடகமாக இருக்கிறதுனால நம்முடைய குரல் இந்தியா முழுக்க ஒலிக்கணும்னு நினச்சி தான் இந்த பேட்டியை அவர் கொடுத்துருக்கிறாரு. அதையும் வந்து ஒரு வீடியோ பேட்டியாக கொடுத்துருந்தா இன்னும் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். ஒருவேளை அது எடுக்கப்பட்டிருந்தால் அவங்க அதை வெளியிட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஸோ இவங்க சொல்வதை வைத்து பார்க்கும்போது Vijay வந்து கான்ஃபிடண்ட்டாக இருக்கார். அவர் சொல்லுவார்ல, கான்ஃபிடண்ட்டாக இருங்க, வெற்றி நிச்சயம்னு சொல்லுவார்ல, அந்த ரெண்டு வார்த்தையும் இந்த ஒரு பேட்டியில் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக வெளிப்படுது. ஸோ Vijay இந்த மற்றவர்கள் வதந்தி கிளப்புகிற மாதிரி இந்த தேர்தலை புறக்கணிக்கவும் மாட்டார், ஓடவும் மாட்டார், ஒளியவும் மாட்டார். வெயிட் பண்ணி பார்ப்போம்.